ஹலோ வியூவர்ஸ், தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மூன்றாவது T20 போட்டி இன்றைக்கி நடக்க போகுதுங்க. இந்த போட்டியில் நம்ம வெற்றி பெற்றால் மட்டுமே சமநிலை அடைய முடியும். அப்படி தோத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தொடர விட்டுட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது T20 தொடர விட்டுட்டோம் அப்படின்னே சொல்லலாம். முதல் போட்டி வந்து பார்த்திங்கன்னா டாஸ் போடாததுக்கு முன்னாடியே போட்டி வந்து நின்று போச்சு. ரெண்டாவது போட்டியும் மழை குறுக்கே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்எஸ்ல அது இது போய் என்னென்னமோ பண்ணி பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ மூணாவது போட்டி நடக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் மூன்று மாற்றங்கள் இருக்குது. தென்னாப்பிரிக்காவிலையும் சரி இந்தியாவிலையும் பயங்கரமான மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. யாரை தூக்கிட்டு யாரை போட்டிருக்காங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி முழுசாக வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த போட்டிக்கு முன்னாடி கொடுத்த அவர் பேட்டி தான் இப்போது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது போட்டியில் என்ன தவறு செஞ்சோம் அப்படிங்கிற பல முக்கியமான தகவலையும் அவர் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தென்னாப்பிரிக்கா அணி பவர் பிளே ஓவர்களில் அட்டாக் செய்து ஆடியதே இந்திய அணியோட அந்த இரண்டாவது T20க்கு தோல்விக்கு காரணமாக அமைந்ததாக கேப்டன் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாவது போட்டியில் அந்த தவறு நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 போட்டி நடைபெற்று முடிந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் ஆடிய இந்திய அணி 19.3 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன்கள் எடுத்திருந்தது. அப்போது மழை குறுக்கிட்டதால் இந்திய அணியின் பேட்டிங் நிறைவுக்கு வந்தது. இந்திய அணி தரப்பில் ரிங்கு சிங் ஆட்டமிழக்காமல் 68 ரன்களையும் சூரியகுமார் யாதவ் 56 ரன்களையும் விளாசினார். இதன்பின் மழை காரணமாக DLS முறைப்படி தென்னாப்பிரிக்க அணிக்கு 15 ஓவர்களில் 152 ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 13.5 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 154 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஜடேஜாவின் ஓவரை குறிவைத்து அடிக்க சரியாக திட்டமிட்டு பேட்டிங் வரிசையில் தென்னாப்பிரிக்க அணி மாற்றம் செய்தது. அது தென்னாப்பிரிக்க அணிக்கு சாதகமாக அமைந்தது. அதேபோல் பவர் பிளே ஓவர்களில் தென்னாப்பிரிக்க அணி ஒரு விக்கெட் இழப்பிற்கு 67 ரன்களை சேர்த்தது. இதுவும் இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்தது. இதுகுறித்து இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மூன்றாவது போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணியோட பேட்டிங்கில் எந்த குறையும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சராசரிக்கும் அதிகமான ஸ்கோரை தான் பதிவு செய்துள்ளோம். அதாவது 120 ரன் அடித்தா அதை விட சராசரி அதிகமாக தான் 180 அடிச்சிருக்கோம். ஆனால் தென்னாப்பிரிக்கா அணி முதல் 5 முதல் 6 ஓவர்கள் வரை மிக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. அதுபோன்ற ஒரு கிரிக்கெட்டை தான் நாங்கள் தொடர்ந்து விளையாட வேண்டும் என்று பேசி வருகிறோம். தற்போது அந்த கருத்து இன்னும் சத்தமாக எங்களுக்கு கூறப்பட்டுள்ளதாக கருதுகிறேன். அதேபோல் இந்த சூழலில் பவுலிங் செய்வதே கொஞ்சம் கடினமாக ஒன்றாகும். ஏன்னா அந்த மழை குறுக்கிடுறதுனால பவுலிங் போடுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீரர்களிடம் சாதகமான சூழலில் இருந்து வெளியில் இருப்பதை கூறினேன். அதாவது சூழ்நிலை எப்படி வேணால் மாறும், ஸோ அதுக்கேற்றது போல் நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை செஞ்சுருக்கேன். வெற்றி தோல்வியை கடந்து இந்திய அணியில் உள்ள அனைத்து வீரர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏனென்றால் மைதானத்தில் என்ன நடந்தாலும் அதனை மைதானத்திலேயே விட்டுவிட வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். நிச்சயம் மூன்றாவது இன்று நடக்கக்கூடிய இந்த T20யில் ரொம்ப ஆவலுடன் காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த T20யில் ஒரு சில மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் அவங்க டீமில் ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அது குறித்து ஒரு சில தகவல்கள் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்திய அணியில் என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில தகவலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மூன்றாவது T20 போட்டி நடக்க உள்ள பிட்ச் ரன் குவிப்புக்கு சாதகமான பிட்ச் என்பதால் இந்திய அணி சேசிங் செய்தால் வெற்றி உறுதி என கருதப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி முதலில் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பங்கேற்றுள்ளது. முதல் போட்டி மழையால் கைவிடப்பட்டது. இரண்டாவது போட்டியும் மழைக்கு நடுவே நடந்தது. அதனால் இரண்டாவதாக பந்து வீசிய இந்திய அணிக்கு சூழ்நிலைகள் கடும் சவாலாக இருந்தது. குறிப்பாக மழையால் ஈரமான பந்தை வைத்துக்கொண்டு வீச இந்திய அணி பந்து வீச்சாளர்கள் திணறினார்கள். ஆனால் இரண்டாவது போட்டியில் இந்தியா தோல்வியடைந்திருந்தது. இந்த நிலையில் மூன்றாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா வென்றால் T20 தொடரை 2-0 என கைப்பற்றிவிடும். இந்திய அணி வென்றால் தொடரை கைப்பற்ற முடியாவிட்டாலும் சமன் செய்ய முடியும். இந்த நிலையில் மூன்றாவது போட்டி நடைபெற்ற உள்ள ஜோகன்ஸ்பெர்க் மைதானம் ரன் குவிப்புக்கு சாதகமான மைதானமாக உள்ளது. மேலும் இந்த போட்டியின் போது மழை பெய்ய வாய்ப்பு குறைவு என வானிலை அறிக்கை வெளியாகியுள்ளது. அதனால் இந்திய அணிக்கு மழையால் கண்டமில்லை. ஆனால் ஜோகன்ஸ்பெர்க் பிட்சை பொறுத்தவரை முதலில் பேட்டிங் செய்யும் அணியின் சராசரி ஸ்கோர் 173 ஆகும். இங்கு இயல்பாகவே அதிக ரன் குவிக்க முடியும். டாஸ் வெல்லும் அணி நிச்சயம் சேசிங்கை தான் தேர்வு செய்யும் என கூறப்படுகிறது. அங்கு சேசிங் செய்வது இந்திய அணிக்கு சாதகமாக இருக்கும். ஒருவேளை டாஸில் தோற்று முதலில் பேட்டிங் செய்தாலும் இந்திய அணிக்கு சரிசமமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஜோகன்ஸ்பெர்க்கில் இதுவரை நடந்த T20 போட்டிகளில் முதலில் பேட்டிங் செய்த அணி 15 முறையும் இரண்டாவது பேட்டிங் செய்த அணி 17 முறையும் வென்றுள்ளது. அதனால் டாஸில் தோற்றாலும் இந்திய அணிக்கு சரிசமனாக வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று தற்போது தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி 150 ரன்கள் என்ற இலக்கை தொட்டாலும் தொடக்க வீரர்கள் கில் மற்றும் ஜெய்ஸ்வால் டக் அவுட் ஆகி வெளியேறினர். இதற்கு முக்கியமான காரணம் தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சு படைதான். குறிப்பாக தென்னாப்பிரிக்கா வீரர் ஜெரால்ட் கோயிட்சே 3 விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய அணிக்கு வில்லனாக திகழ்ந்தார். இதேபோன்று மார்க்கோ யான்சன் தன்னுடைய பவுன்ஸ் மற்றும் வேகத்தால் இந்திய வீரர்களை திணறடித்தார். இந்த இருவரும் தென்னாப்பிரிக்கா வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார்கள். இந்த நிலையில் மார்க்கோ யான்சன் மற்றும் ஜெரால்ட் கோயிட்சே இருவரும் இன்றைய T20 ஆட்டத்தில் விளையாட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இரு வீரர்களே தென்னாப்பிரிக்காவில் தற்போது நடைபெற்று வரும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க செல்வதால் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு பர்ஜர் மற்றும் டொனோவன் பெரேரியா ஆகிய இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களை அணிக்குள் கொண்டு வர தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி முடிவெடுத்திருக்கிறது. இந்த நிலையில் இரு ஸ்டார் வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லாததால் இது இந்தியாவுக்கு கூடுதல் சாதகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் இந்தியா வெற்றி பெறுமா, தொடரை சூரியகுமார் தலைமையிலான அணி கைப்பற்றுமா என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த மாற்றம் யாரா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி தோற்றத்திற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் இரண்டு தொடக்க வீரர்களுமே டக் அவுட் ஆகி வெளியேறியதுதான். இதனால் கடைசி ஆட்டத்தில் கில்லுக்கு பதிலாக CSK வீரர் ருத்ராஜ் அணிக்கு திரும்ப அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. இதேபோன்று கடந்த T20 தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டனாக இருந்த ஸ்ரேயாஸ் ஐயர் கடைசி T20 போட்டியில் அணிக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கிறது. அவர் திலக் வர்மா இடத்தில் நம்பர் 3வது வீரராக களத்தில் திரும்பலாம். மற்றபடி பேட்டிங் வரிசையில் எந்த மாற்றமும் இருக்காது. எனினும் பந்துவீச்சை பொறுத்தவரை இந்தியாவுக்கு சில சிக்கல்கள் இருக்கிறது. இந்திய அணி தோற்றத்துக்கு முக்கிய காரணமே வேகப்பந்து வீச்சாளர்கள் அடிவாங்கியதுதான். ஆனால் தீபக் சாகர் தற்போது இல்லாததால் இந்திய அணி அதே 3 வீரர்களை வைத்து களமிறங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் T20 தரவரிசையில் உலகின் முதல் நிலை வீரரான ரவி பிஷ்னாய் குல்தீப் யாதவுக்கு பதில் களமிறங்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது தெரிகிறது. ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் சுப்மன் கில் வந்து ஒன் டேல ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாலும் T20யில் சரியாக செயல்படுறதில்ல. ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக விளையாண்ட ஒரு 8 T20யில் வெறும் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அரை சதம் அடிச்சிருக்காரு. ஸோ மற்றபடி மற்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொற்ப ரன்கள்லேயே அவுட் ஆயிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஒரு இலக்க எண்ணெல்லாம் நிறைய போட்டியில் அவுட் ஆயிருக்காரு. ஸோ அதனால் T20யை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் ருத்ராஜ் ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுனால அவரை உள்ள தூக்கிட்டு வந்து போட்டுடலாம், சுபம்கில தூக்கிட்டு போய் ஒன் டேல போட்டுடலாம். ஏன்னா ஒன் டேல சுப்மன் கில் சிறப்பாக விளையாடுறதுனாலையும் T20யில் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ் சிறப்பாக விளையாடுறதுனாலையும் மூன்று அணிலையும் மூன்று வகையான வீரர்கள் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தற்போது முடிவு பண்ணியிருக்காங்க. பட் இந்த மூன்றாவது போட்டியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான வீரர்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் மழை குறுக்கிட்டுருது, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ப்ரெஷரு எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்கள் இல்லாமல் இந்த T20 வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அடுத்ததாக நடக்கக்கூடிய ஒன் டே கூட இப்படி தான் நடக்க போகுது. ரோஹித் சர்மாவும் இல்லை, விராட் கோலியும் இல்லை. கடைசியாக வரக்கூடிய டெஸ்ட்டில் மட்டும்தான் அந்த 2 டெஸ்ட் போட்டி இருக்குது. அதில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் பால் மேட்ச்சில் ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும் விராட் கோலியாக இருக்கட்டும் 2 பேரும் களமிறங்க போகிறாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இளம் வீரர்களை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து கிரிக்கெட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த உலகக்கோப்பையை நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீரர்கள் எல்லாரையுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். எந்த வீரர் இந்திய அணியில் மாற்றம் பண்ணணும், அதாவது T20யில் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.